ஓடு ஓட்ட ஓட்டா
வெட்டுடா, குத்துறா, கொல்லுங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ ஐயோ ஐயோ, வெட்டுகிறார்களே, குத்துறார்களே, கொல்றார்களே. ஓடம் ஆடாடா. நீ நீ
என்ன மச்சான் அடிக்கிறா?
டேய் டேய், வெள்ளேந்திரா, ஏ வெள்ளேந்திரா, வெட்டுக்கடா வெட்டுக்கடா. சோல சோல.
மச்சான் ஒன்னா மச்சான் நான் அடி வாங்குறேன் மச்சான்.
டேய்
என்ன மச்சான்? என்ன மச்சான்?
அட டேய் புறா புறா, கைய புறா.
என்னைக்கா
துண்டு ஒண்ணு, துண்டு நாலு.
துண்டு ரெண்டு அடிவோம் பொழப்பல போட்டு 4 பேர் உழப்ப.
ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, பக்கத்துல வராதே, பயமா இருக்குனே, பயமா இருக்குனே.
என்ன அண்ணே வெண்ணே, என்ன அண்ணே வெண்ணே, ஏல என்ன பயமா இருக்கு?
ஐயோ
ஒரு ஓசி ட்ரெஸ் கேட்டது கொடுக்க மாட்டேன்டானா? அடி துரோகி, அடி பச்சை துரோகி.
அண்ணே, அண்ணே, எதுக்குண்ணே கூப்பிட்ட?
இன்னும் 2 மாசம் 3 மாசம் போட்டு படி.
ஏனே
உங்க அம்மா இருந்து காப்பாத்திருச்சிரு, ஆபரேஷன் சொல்லி காப்பாத்திருச்சிரு.
அண்ணே, என்னண்ணே கூப்பிட்ட?
யார லவ் லவ் காதோல் பண்ண?
காதல்னா என்னண்ணே? அண்ணே என்ன அண்ணே?
காதல்னா காதல்னாவா?
அண்ணே பக்கத்துல மட்டும் வராம பேசுனே.
இல்ல இல்ல இல்ல, யால ஏ நெஞ்ச பிடிக்காதல.
என்ன எங்களது மாதிரியே இருக்கு
ஏன்னா உன் புருஷன் போட்டிருந்தேன்.
அண்ணே.
காதல் பண்ணியல?
ஏண்டா தங்கச்சி ஆடுறாரு?
காதல்லாம் சொல்லி காமிக்கிறதுனால
டேய் தங்கச்சி அண்ணே, அண்ணே எதுக்குண்ணே கூப்பிட்ட? எதுக்குடா கூப்பிட்ட?
வந்தால ஒருத்தன் ஒரு பையன், யார் ஒரு பையன் வந்தானே, இந்த சக்கம்பட்டியை சேர்ந்து வெள்ளச்சாமி போலாம்ல,
யாரு தெரியலையே. ஏனே தூங்க வச்சிருக்க?
தூங்க வச்சு கிடக்கல. அவ என்னமோ சரி கள்ள தட்டி விட்டு செத்து கிடக்குறான் பாரு.
ஐயோ செத்து போயிட்டு
அவன் டவுசரை கிழிச்சா நீ பழியில கிழிச்சு விடு. பழியில கிளி கிளி கிழிக்க விடாதே. புடி புடி.
அண்ணே, இப்படி அநியாயமா வெட்டி கொண்டுட்டீங்களே அண்ணே.
டேய்
நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தேன் அண்ணே, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தேன் அண்ணே. இப்ப நான் வெள்ளச்சாமி கேக்குறேன் அண்ணே, நல்லா இருப்பேன் அண்ணே.
அபி என்ன கிடைச்சுங்க?
சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. என்னுடைய அண்ணன்மார்கள் ஜாதி வெறி பிடித்து அணியாமை வெட்டி கொண்டு விட்டார்களே சுவாமி. நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? உங்களுக்காக என் தாயை விட்டு, என் தந்தையை விட்டு, 7 அண்ணன்மார்கள் விட்டு நீங்களே தஞ்சம்னு வந்தேனே சுவாமி. தாங்கள் இல்லாத இந்த உலகத்தில் நான் எப்படி சுவாமி வாழ போகிறேன் சுவாமி? ஹலோ, எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் எப்படி சுவாமி வாழப் போகிறேன் சுவாமி? தேரோடு வாழ்வில் இன்று ஓடோடி வந்த என்னை, தேரோடு வாழ்வில் இன்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு தான் இத்தனை கருத்தை வந்து தேடி வந்தீங்களா சுவாமி? கையளவு உள்ளம் வைத்தேன், கடல் போல் ஆசம் வைத்தேன், கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி, என்னை விளையாடச் சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. இன்று வேறுபட்டு நின்றானடி. இன்று வேறுபட்டு நின்றானடி. இன்று வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இதோ எனது கையால கொல்லி வைத்து விட்டு நானும் அந்த கொல்லியில விழுந்து மாண்டு மடிந்து உயிரை மடித்துக் கொள்கிறேன் சுவாமி.
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம்! என் எல்லைக்கு வந்து கட்டுப்பட்டு இந்த மதுரை மாநகரத்தில் பேர் போல வாழக்கூடிய லட்சம் மற்றும் ஆண்டு மறித்து விட்டான். அவன் மனைவியை மட்டும் உடல்கட்டு ஏறி என் எல்லையிலும் ஆண்டு மறித்து விட்டால் விட்டு வைத்தால் பூலகத்திலே பேயாக பிசாசாக மாறிவிடுவார்கள். பேய் பிசாசாக மாறி உலக மக்களை அரட்டு விடுவார்கள், மிரட்டு விடுவார்கள். விட்டு வைக்க கூடாது. இவர்களை தெய்வீக பிறப்பாக மாற்றக்கூடிய நேரம்.
புளிய மரம், புளிய மரம், சுருட்டலே உனக்கு புளிய மரம், அட சுழலாட உனக்கு திண்ணை மரம். ஏய்
மகனே, மகனே வெள்ளைச்சாமி, வெள்ளையம்மாள், என் எல்லையிலே கட்டப்பட்டு மாண்டு மறிந்து விட்டீர்கள்.
ஐயா,
சின்ன சிறு வயதில் திருமணம் ஆகாமலே என் எல்லையில் வந்து மாண்ட காரணத்தாலே உங்களை நான் உயிரிழப்பி விட்டேன். இந்த உலகத்திலே தாங்கள் இருவரும் காலையில் கதிரை உதிக்கக்கூடிய நேரத்தை எங்கு வேணாலும் செல்லலாம். சென்றால் மட்டும் பத்தாது, வயதுக்கு வந்த பெண்கள் வந்து அணைத்துக் கொண்டு உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருளால் தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிக் கொண்டு மாலையில் கதிரவன் மறையக்கூடிய நேரத்திலே எங்கு சுற்றாலும் இந்த பாண்டியோட என் எல்லைக்கு வந்து எனது இடப்பெயர் பெருவிரல் அடைவது என்று என் வீச்சர்கள் சக்தி செய்துட்டு வா.
சத்தியம் சத்தியம் சத்தியம். அப்படி ஆகட்டும் ஐயா,
வரக்கூடிய மக்களுக்கெல்லாம், பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆண் குழந்தைக்கு பாண்டி என்று சொல்லி பேர் வாங்க வேண்டும், பேர் வாங்க வேண்டும். வெள்ளைச்சாமி என்று பெயர் விளங்க வேண்டும். பெண் குழந்தை பிறந்தால் வெள்ளையம்மாள், பாண்டியம்மாள் என்று பெயர் வாழ வேண்டும். சண்டாளா, எனக்கு முன்பு செய்யும் உனக்கு பின்பு வைத்து வரக்கூடிய மக்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை கொடுக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் ஐயா, அப்படி ஆகட்டும் ஐயா. சென்று வாருங்கள்.
உரிமையாளர்களுக்கும் அதில் விதி வரை பணிபுரிந்த சுந்தரன் அவர்களுக்கும் நன்றி. எங்களுக்கு எந்த ஒரு குறையின்றி ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த ஸ்ரீ கிருஷ்ணா ஆடியோஸ் உரிமையாளர் கஜேந்திரன் அவர்களுக்கும்.
கொங்குமணி நாட்டினிலே கொடிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
மருதமலை.
மருதமலை மருதமலை.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசைகள் ஊட்டி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊட்டி வை.